பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2 எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு வகுப்பில் உள்ள 40 மாணவர்கள் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் ஆகிய 3 பாடங்களில் பெற்ற மதிப்பெண்களின் சராசரி மற்றும் திட்டவிலக்கம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 3 பாடங்கள் சராசரி, திட்டவிலக்கம். கணிதத்தோட சராசரியானது 56, திட்டவிலக்கம் 12. அறிவியல் பாடத்தோட சராசரி 65, திட்டவிலக்கம் 14. சமூக அறிவியல் பாடத்தின் சராசரி 60, திட்டவிலக்கம் 10. இந்த 3 பாடங்களில் எது அதிக நிலைத்தன்மை கொண்டது மற்றும் எது குறைந்த நிலைத்தன்மை கொண்டதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதிக நிலைத்தன்மை கொண்டதுன்னா குறைந்த மாறுபாட்டு கெழுவை உடைய பாடம்தான் அதிக நிலைத்தன்மை உடையதாகவும், அதிக மாறுபாட்டு கெழுவை உடைய பாடமானது குறைந்த நிலைத்தன்மை உடையதாகவும் அமையும். 3 பாடங்களுக்கும் நம்ம என்ன கணக்கிடலாம் அப்படின்னா மாறுபாட்டு கெழு கணக்கிடலாம். முதல் பாடம் கணிதம். கணிதத்திற்கு உண்டான சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பு 56, திட்டவிலக்கம் சிக்மாவின் மதிப்பானது 12. மாறுபாட்டு கெழுக்கு உண்டான சூத்திரம் எழுதிக்கலாம். மாறுபாட்டு கெழு coefficient of variation CV equal to sigma by x bar into 100. ஒன்னொன்றுலையும் மதிப்புகளை கணக்கிடலாம். முதல் பாடம்ங்கிறப்ப CV 1ன்னு கொடுத்துக்கலாம். சிக்மாவின் மதிப்பு 12 பை எக்ஸ் பார் என்பது 56 பெருக்கல் 100. 12 பெருக்கல் 100 1200 பை 56. இதை கேன்சல் பண்ணலாம். ரெண்டில் எது கேன்சல் பண்ணிட்டோம்னா 2 2 4 மீதி 1, 8 2 16, 6 6 2 12 2 0. திரும்ப 4ல் ஏது கேன்சல் பண்ணிட்டோம்னா 7 4 28. அடுத்து ஓர் நான்கு நான்கு மீதி 2, 20ல் 5 0. 7ஆல் கேன்சல் பண்ணலாம். 2 7 14 மீதி 1, 20ல் ஓர் 7 7 புள்ளி மீதி 1, 10ல் ஓர் 7 7 மீதி 3 30, 30ல் 4 7 28 மீதி 2 20, 2 7 14 மீதி 6 60, 60ல் 8 7 56. 21.428ன்னு இருக்குது. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனா போதுங்கிறதுனால மூன்றாவது இடத்துல 8 இருக்கிறனால ஒன்று கூட்டிக்கிட்டோம்னா 21.43 என்பது சிவி மாறுபாட்டு கெழுவின் மதிப்பாகும் கணித பாடத்திற்கு. இதே போல் மற்ற பாடம் என்ன? அடுத்த பாடம் அறிவியல் பாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அறிவியல் பாடத்திற்கு உண்டான சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பு 65, திட்டவிலக்கம் சிக்மாவின் மதிப்பு 14 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இருந்து சிவி அதாவது மாறுபாட்டு கெழு கணக்கிடலாம். இந்த இடத்துல CV2 இரண்டாவது பாடம் CV2ன்னு கூட கொடுத்துடலாம். சிக்மா பை எக்ஸ் பார் 14 பை 65 பெருக்கல் 100. 14 பெருக்கல் 100 1400 பை 65. ஐந்தால் கேன்சல் பண்ணுறோம். ஓரஞ்சு அஞ்சு மீதி 1, மூவஞ்சு 15, ரெண்டஞ்சு 10 மீதி 4, 40ல் எட்டஞ்சு 40 ஒரு 0. 13ல் கேன்சல் பண்ணுறோம்னா ஓர் 13 13, 28ல் 2 13 26 மீதி 2 20, ஓர் 13 13 மீதி 7 70, 70ல் 5 13 65, மீதி 5, மீதி 5, 50. 50ல் 3 13 39, மீதி 11. 50 மைனஸ் 39 11, 110. 110ல் எத்தனை முறை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா 8 முறை. அப்போ மதிப்பெண் அது 21.538. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனா போதுங்கிறப்ப CV2வின் மதிப்பானது 21 புள்ளி மூன்றாவது எண்ணா 8 இருக்கிறனால ஒன்று கூட்டிக்கிட்டோம்னா 21.54%. அடுத்து சமூக அறிவியல் பாடம். சமூக அறிவியல் பாடத்திற்கு உண்டான மாறுபாட்டு கெழு கணக்கிடலாம். சமூக அறிவியல் பாடத்திற்கான சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பானது 60, திட்டவிலக்கம் சிக்மாவின் மதிப்பானது 10 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய மாறுபாட்டு கெழுவை CV3 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸ் பார் 60, திட்டவிலக்கம் சிக்மா பை எக்ஸ் பார் 10 பை எக்ஸ் பார் 60 பெருக்கல் 100. 10 பெருக்கல் 100 எனும் பொழுது மதிப்பானது 1000 பை 60. ஒரு 0 0 கட் ஆயிடுச்சு அப்படின்னா 100 பை 6. ஆறால் கேன்சல் பண்ணுறோம்னா ஓர் ஆறு 6, 10ல் ஒரு 6, மீதி மதிப்பானது 4 40. ஆறு ஆறு 36, மீதி 4 40. ஆறு ஆறு 36, ஆறு ஆறு 36, இதே எண்கள் தான் போய்கிட்டே இருக்கும். 16.666ன்னு. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனா போதும். மூன்றாவது எண்ணா 6 இருக்கிறதுனால ஒன்று கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 6 7, 16.67 என்பது சமூக அறிவியல் பாடத்திற்கான மாறுபாட்டு கெழு ஆகும். மூன்று பாடத்தையும் ஒப்பிட்டு அதிக நிலைத்தன்மை உடையதை முதல்ல சொல்லணும். குறைந்த மாறுபாட்டு கெழு உடைய மதிப்பு தான் அதிக நிலைத்தன்மை உடையது. சமூக அறிவியல் பாடத்தின் மாறுபாட்டு கெழு தான் குறைவாக இருக்கு. தேர்ஃபோர் குறைந்த மாறுபாட்டு கெழு உடைய சமூக அறிவியல் பாடம் அதிக நிலைத்தன்மை உடையது. குறைந்த நிலைத்தன்மை உடையதுன்னா அதிக மாறுபாட்டு கெழு உடைய பாடம் தான் குறைந்த நிலைத்தன்மை உடையதாக இருக்கும். மேலும் அதிக மாறுபாட்டு கெழுவை கொண்ட அறிவியல் பாடம் குறைந்த நிலைத்தன்மை உடையது ஆகும்.